இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நான் இருந்த அந்த ஆலயத்தில் நிச்சயதார்த்தம் நடப்பதற்கு முன் தயாரிப்போடு அழகாக அமைத்திருந்தார்கள். அந்த நிச்சயதார்த்தத்திற்கு முன் தயாரிப்பாக பார்க்கின்ற பொழுது அழகாக பத்திரிகை அடிப்பது, நேரத்தை கருத்தோடு சிந்தித்து பார்த்து அந்த நேரத்தில் வைப்பது மற்றும் மிக குறிப்பாக மிக குறிப்பாக பார்த்தோம் என்றால் உறவினர்களை அழைப்பது, உணவுகளை ஏற்பாடு செய்வது, யார் எங்கு அமர வேண்டும், எங்கெல்லாம் அவர்கள் உணவு அருந்த வேண்டும் என்று பல வகையிலே அழகாக அந்த இடத்தை அமைத்து வைத்திருந்தார்கள். ஆனால் கடைசியாக அந்த இடத்துல ஒரு அம்மா ஓடி வந்து வேதியரை பார்த்து, யாருன்னா இங்க பிளஸ்ஸிங் பண்ணுவாங்களா, ஃபாதர் இருக்கிறாங்களா அப்படி என்று அவர்கள் கேட்டார்கள். உடனடியாக வேதியர் மிக தெளிவாக, ஃபாதர் கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கிறீங்களாமா அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனே அந்த அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த வேதியர் கொண்டு போய் பங்கு தந்தையிடம் பார்த்து விட்டு அதற்கு பிற்பாடு பங்கு தந்தை அனுமதி கொடுத்த உடனே நாங்கள் சென்று அங்கே அங்கே ஜெபித்து அந்த புதிய தம்பதியர்களுக்காக அவர்கள் முன் தயாரிப்பாக எடுக்கின்ற அந்த முயற்சிகள் எல்லாம் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபித்து விட்டு வந்தோம். இந்த நிகழ்வை எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், அந்த குடும்பமானது முன் தயாரிப்பாக அழகாக இதாக அங்கு அமைத்து வைத்திருந்தார்கள். நேரம், காலம், உறவுகள், உணவு என்ற ஏற்பாடுகள் மற்றும் எங்கு நிகழ்வு நடக்க வேண்டும், எதனை அடிப்படையாக கொண்டு நடக்க வேண்டும், என்ன உடை உடுத்த வேண்டும் என்று பல வகையில மிக அழகாக செய்திருந்த அவர்கள் இறைவனிடம் ஜெபிப்பதற்கு, அந்த நிகழ்வை துவங்குவதற்கு முன்பாக ஜெபித்து ஒரு நல்ல செயலை துவங்க வேண்டும், அதற்கு எந்த ஒரு முன் ஏற்பாடு செய்யாமல் இருந்த அந்த சகோதரிகள் தான், அந்த குடும்பம் தான் நான் இங்கு இன்றைய நற்செய்தி வாசகத்தோடு ஒப்பிட்டு பார்க்க ஆசைப்படுகிறேன். இயேசு பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் இதை தான் நமக்கு அழைப்பு விடுகிறது. இறைவன் தன்னுடைய சீடர்களை தேர்ந்தெடுப்பதற்காக முன் வருகிறார். அதை முன் வருவதற்காக இரவெல்லாம் ஜெபித்து விட்டு, இரவெல்லாம் தயார் செய்துவிட்டு, இறைவன் எதை என்னிடம் பேச விரும்புகிறார் என்பதை முன் தயாரிப்போடு அந்த ஜெபத்தோடு அவர் இணைந்து அந்த செயலை ஏற்பாடு செய்கிறார். அந்த செயல் ஏற்ற வகையிலே, அந்த செயலை இறைவனுக்கு ஏற்ற வகையிலேயே அமைப்பதற்காக அந்த ஜெபத்தின் நேரத்தை செலவழிக்கிறார். இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த ஜெபம் நாம் உண்மையாக எந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம்? நாமும் பல நிகழ்வுகளை நம்மளுடைய வாழ்விலே நாம் எதிர்கொள்கிறோம். பல நிகழ்வுகளை அழகாக அம்சமாக அதை நடத்த வேண்டும் என்று முன் தயாரிப்போடு இருக்கின்ற நாம் உண்மையாக இறைவனிடம் வேண்டி ஒரு முயற்சியை நான் எடுக்கிறேனா? இறைவனிடம் நான் வேண்டி அந்த முயற்சியை நிறைவேற்றுவதற்கு நான் முன் வருகிறேனா? இறைவனிடம் ஜெபிப்பதின் வழியாக இறைவன் எனக்கு ஆசீர்வாதத்தை தருவார்.
இயேசுவில் பிரியமானவர்களே, இதை ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இன்றைய நாளிலே நாம் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். இறைமகன் இயேசு கிறிஸ்துவே ஜெபிப்பதற்கு முன் வருகிறார். எந்த ஒரு நிகழ்வையும் துவங்குவதற்கு முன்பாக இந்த இறைவன் எனக்கு துணை செய்வார், இந்த இறைவனுடைய அதாவது தந்தையுடைய வார்த்தையின் வழியாக நான் செயல்படுத்த வேண்டும், தந்தை எனக்கு கூறுகின்ற அந்த வார்த்தைகளை நான் நிறைவேற்ற வேண்டும் நிறைவேற்ற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு நிகழ்வை இயேசு நடத்துகிறார். எனவே நீங்களும் நான் இனிமேல் வருகின்ற நாட்களிலே ஜெபத்தை அடிப்படையாக கொண்டு வாழ்வில் நாம் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இறைவன் ஆசிர்வதித்து அதற்கு வெற்றியை தருகிறார். அதுதான் இறைமகன் இயேசு கிறிஸ்துவும் நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்விலே முழுமையாக ஜெபித்து செய்த செயல்கள் எல்லாம் இறைவன் ஆசீர்வதித்தார், இறைவன் வெற்றியை தந்தார். எனவே உங்கள் வாழ்வில் எடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல முயற்சிகளுக்கும் இந்த இறைவனுடைய துணை வேண்டும் என்று வேண்டி ஜெபித்து துவங்குங்கள். உங்களுக்கு வாழ்வில் இறைவன் நிறைவான வெற்றியையும் மகிழ்ச்சியும் அள்ளி கொடுப்பார் என்பதை நம்பிக்கையோடு வாழ இந்த நாளிலே நாம் துவங்குவோம். ஆமென்.